திமுக ஆட்சியில தனி மனித வருமானம் உயர்ந்திருக்குங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க, ஸ்டாலின் காது கேட்கிற மாதிரி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியல, வேண்டுமென்றே தவறா பஸ்ஸை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு. உண்மைதாங்க பேசணும், உண்மைதானே பேசணும். யாருக்காவது கூடுதலா வருமானம் வந்திருக்குதா அந்த ஆட்சியில? 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. உண்மைதானே? இந்த யார் இந்த கடனை கட்டுறது? நீங்க தான் கட்டணும். நான் உட்பட நீங்க உட்பட அத்தனை பேரும் ஸ்டாலின் வாங்கின கடன் நாம தான் கட்டணும், வேற வழி இல்லை. இதுக்காக ஆட்சியை கையில ஒப்படைச்சிங்க. எங்க 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, பல கட்சி ஆட்சி செஞ்சிருக்குது. காங்கிரஸ் கட்சி, திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக, இப்படி மாறி மாறி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 73 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல 4,38,000 கடன். இன்னும் இந்த ஆண்டு 25-26க்கு 1 லட்சம் கடன், 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக தகவல். 5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன். ஏங்க எங்க போய் கடனை கட்டுறதுன்னு மேலு எப்படி தான் ஆட்சி செஞ்சாங்கன்னே தெரியல. ஒரு பக்கம் கடன் அதிகமா வாங்கிட்டீங்க, இன்னொரு பக்கம் வருவாய் அதிகரிச்சுட்டுது. டாஸ்மாக்ல வருவாய் அதிகரிப்பு, ரோட் டாக்ஸ் அதிகரிப்பு, ஜிஎஸ்டி வரி அதிகரிப்பு, பத்திரப்பதிவு வரி அங்க வருவாய் அதிகரிப்பு, பெட்ரோல் டீசல்ல வருவாய் அதிகரிப்பு, இப்படி எல்லா வகையிலும் வருவாய் அதிகரிச்சு 1,30,000 கோடி கூடுதலா வருவாய் வருது. 2020-21 அதிமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,32,000 கோடி கூடுதல் வருவாய். அப்படி அதிகமா வருவாய், ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் அதிகம். எந்த திட்டமும் அல்ல. ஏதாவது புதிய திட்டம் கொடுத்திருக்காங்களா? எதுவுமே இல்லை. என்ன செஞ்சாங்கன்னே தெரியல. ஒரு பொம்மை முதலமைச்சர் அப்படியே ஒரு பொம்மையா கோர வச்சிருக்கிறாங்க. அப்படியே தினம் வருவாரு, கோட் ஷூட் போடுவாரு, பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுப்பாரு, ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, பேரை வைப்பாரு, போயிடுவார். இப்படியே 4 வருஷம் வண்டி ஓட்டிட்டார். உண்மைதானே? நீங்களே நான் வந்து ஆதாரத்தோட சொல்றேன். இதுக்கு மேல கேட்டா தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19, அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். இது மாறி மாறி வரும். இதுல என்னன்னா, இந்த பொருளாதார வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் விவசாயம், அடுத்தது தொழில், சேவை, மூன்றை மையமாக வைத்து தான் இந்த பொருளாதார வளர்ச்சியை கணக்கெடுப்பாங்க. விவசாயம் இல்ல, தொழில் குறைவு, சேவை வரி அதிகம். சேவைனா கட்டுமான தொழில் அதிகமாக அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். அதுல அதிகமாக வருது, கணக்கிட்டு புள்ளி வரும் இப்படின்னு சொல்றாங்க. எங்கேயாவது வருமானம் உயர்ந்திருக்குதா திமுக ஆட்சியில?
திமுக ஆட்சியில தனி மனித வருமானம் உயர்ந்திருக்குங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க, ஸ்டாலின் காது கேட்கிற மாதிரி. நாங்க கேட்டோம், இது கணக்குக்கு வேணா சரியா இருக்கும், மக்களுக்கு உதவாது, உங்களுடைய புள்ளி விவரம் மக்களுக்கு பொருந்தாது அப்படின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியல, வேண்டுமென்றே தவறா பஸ்ஸை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு. உண்மை தாங்க பேசுறோம், உண்மை தானே பேசுறோம். யாருக்காவது கூடுதலா வருமானம் வந்திருக்குதா அந்த ஆட்சியில? அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சி வந்த பிறகு மின் கட்டணம் 67% உயர்ந்து போச்சு. கடவரி 150% உயர்ந்து போச்சு. 1000 ரூபாய் கடவரி அண்ணா திமுக ஆட்சியில போடப்பட்டா திமுக ஆட்சியில 2500 ரூபாய். அதே மாதிரி வீட்டு வரி 100% ஏத்தியாச்சு நகராட்சியில. அண்ணா திமுக ஆட்சியில் 1000 ரூபாய்னா இப்ப 2000 ரூபாய். குடிநீருக்கு வரி, குப்பைக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கீங்களா? அது மட்டும் இல்ல, இன்றைக்கு கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதாக 100 நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சியில் என்ன குறிப்பிட்டாங்க தேர்தல் அறிக்கையில? திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படுனாங்க. உயர்த்துறாங்களாமா? உயர்த்தலையில? அவர்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்கப்பட்டாங்க. உயர்த்துறாங்களா? அந்த 100 நாள் வேலை இந்த வேலையே இல்லையா? 100 நாள் வேலை குறைஞ்சி 50 நாள் ஆகி போச்சு. 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியர்களுக்கு சம்பளம் முழுமையா கொடுக்கல. ஆளுங்கட்சி திமுக, அண்ணா திமுக போராடி மத்தியில முதற்கட்டமா 2999 கோடி வாங்கி இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளி கொடுத்தது அண்ணா திமுக கட்சி. ஆட்சி செய்து திமுக. அண்ணா திமுக கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை பார்த்து அந்த ஏழை மக்களுக்கு துன்பப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசுல போராடி வாதாடி அவர்களுக்கு ஒரு பகுதி நிதி சம்பளத்தை கொடுத்திருக்கிறோம் வாங்கி. அதே போல இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற இந்த பகுதி அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு ஏழை மக்கள், கைத்தறியில் இருக்கிற ஏழை மக்கள், அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள், அதே போல நம்முடைய மலைவாழ் மக்கள், இவர்களுக்கு அனைவருக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில கட்டி கொடுக்கும். இப்ப கட்டின வீடு மாதிரி நினைக்காதீங்க, இதுவும் அதிக தொகை கொடுத்து பிரம்மாண்டமான நீங்கள் மன மகிழ்ச்சி மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோடு ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை தீபாவளி போது கொடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சியில.
ஸ்டாலின் இப்படி ஒரு விளம்பரத்தை அடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன். இதுவரைக்கும் யாரோட இருந்தாரு? குடும்பத்தோட இருந்தார். இப்பதான் மக்கள்கிட்ட வந்திருக்கிறார். முல்லக்குள்ள 4 வருஷம் கழிச்சு மக்களை பார்த்து உங்களுடன் ஸ்டாலின் இது மாதிரி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு இதுல 46 பிரச்சனை இருக்குதா மக்களுக்கு. யார் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு, 46 பிரச்சனை இருப்பதா அவரே ஒத்துக்கிட்டார். அவருடைய ஆட்சியில 46 பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக திரு ஸ்டாலின் அவர்களே ஒத்துக்கொண்டார். 46 பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுடைய ஆட்சியுடைய காலம் 8 மாசம் தான் இருக்குது. இது எப்படி இந்த பிரச்சனை தீர்ப்பீங்க? தீர்க்க முடியுமா? ஆக இதையெல்லாம் மக்களிடத்துல அதிகாரிகள் வந்து கேட்பாங்களாம், நீங்க பிரச்சனை சொல்லுவீங்களா? உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் சொல்லி தீர்த்து வைப்பீங்களா? எங்க தீர்க்கிறது? எந்த அதிகாரிகிட்ட போனாலும் வெட்டினா தான் வேலை ஆகுது. அப்படித்தானே? இந்த ஆட்சியில பணம் கொடுக்காத எதாவது நிறைவேற்ற முடியுமா? ஆக இதே போல 2000 அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார். போய் ஒரு நல்ல திட்டு கண்டா அது ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார். முன்னான பெட்ஷீட்டை போட்டு மக்களையெல்லாம் அமர வச்சு மக்கள்கிட்ட குறை கேட்டார். மக்களும் பார்த்தாங்க, ஆஹா, திரு கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் நேரடியாக வந்து குறை கேட்கிறாரு. அந்த குறையை மனுவா எழுதி நீங்க நான் கொண்டாந்த பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் நான் வீட்டில் பத்திரமா வச்சு அதுல தங்கமும் வைரமும் நீங்க போட்டு வச்சிருக்கிறீங்க, கொண்டு போய் வீட்டில் பத்திரமா வச்சு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து உங்களுடைய மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு வாங்குறார். கண்டாரா? ஏற்கனவே மனு போட்டாச்சுல மக்களுடைய பிரச்சனை, அப்புறம் எதுக்கு இது தேவை? ஏற்கனவே மனு போட்டு அந்த மனு என்ன ஆச்சு மக்கள் கேட்கிறாங்க, தீர்வு கண்டாங்களா? எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாரு. ஆக மக்களை ஏமாற்றுவதில் திமுக கட்சிக்காரர்கள் கைதேர்ந்தவர்கள். மக்களை எந்த நேரத்தில் எப்படி பேசினா எப்படி காரியம் சாதிக்கலாம் என்று திமுக கட்சிக்காரர்கள் கை தேர்ந்தவர்கள். ஆகவே காலம் போன கடைசியில இன்னும் ஒரு 7-8 மாசம் தான் இருக்குது. இந்த கிராம ஒரு நோயாளி ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவாங்க, வெண்டிலேட்டர் வைப்பாங்க. அப்பதான் அந்த உயிர் போகாத இருக்கும். அது மாதிரி திமுக ஆட்சி மெல்ல மெல்ல சரிந்துகிட்டு இருக்குது. அந்த வெண்டிலேட்டர் எடுத்தா அந்த பேஷண்ட் போயிடும், உயிர் போயிடும். அது போல இந்த ஆட்சி மக்கள் கைவிட்டா இதோட இந்த திமுக ஆட்சி க்ளோஸ். உண்மைதானே? அப்படித்தானே இருக்குது நிலைமை.
அதிமுக ஆட்சி கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். திரு ஸ்டாலின் பேசுகிறார், அதிமுக ஆட்சியில எந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான தகவலை நாடு பூரா பரப்பி வரார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திறமையான ஆட்சி என்பதற்கு சான்று நாங்கள் பெற்றிருக்கிறோம். தேசிய அளவில் உள்ளாட்சி துறையிலே சிறப்பாக செயல்பட்டு 140 விருதுகளை பெற்றுக்கிறோம். 140 விருதுகள் தேசிய விருது உள்ளாட்சி துறையில மட்டும், கூட்டுறவுத்துறையில விருது, போக்குவரத்து துறையில தேசிய விருது, அதே போல மின்சாரத்துறையில தேசிய விருது, சமூக நலத்துறையில தேசிய விருது, உயர்கல்வித்துறையில தேசிய விருது, இப்படி பல துறையில தேசிய அளவில் விருதை பெற்று தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் மாநிலம் என்ற பெயரை நாங்கள் பெற்றோம். இப்ப திமுக என்ன பெயர் பெற்றிருக்குது? இந்தியாவிலேயே ஊழல் செய்வதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. எல்லா பத்திரிகையிலும் பார்த்திருப்பீங்க. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஆக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். அது திமுக குடும்ப கட்சி தானே, குடும்ப கட்சி தானுங்க. திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி. இது என்னையா பட்டாவா போட்டு வச்சிருக்கு தமிழ்நாடு அவிலுக்கு? ஏற்கனவே மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது இந்தியாவில். மீண்டும் மன்னராட்சி தடுக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற பொது தேர்தல். சிந்திச்சு பாருங்க. இந்த திமுக கட்சியில திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற எவரும் திமுக கட்சியிலையும் உயர்ந்த பதவிக்கு வர முடியாது, ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியாது. உண்மைதானே? திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அரசியலையும் உயர்ந்த இடத்துக்கு திமுக வர முடியும், ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியும். நீங்க பாருங்க, திமுக தலைவர் யாரு? திரு ஸ்டாலின். இளைஞரணி செயலாளர் உதயநிதி, அப்புறம் மகளிரணி செயலாளர் கனிமொழி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் கட்சி. வேற என்ன பதவி இருக்குது? வேற எந்த பதவி தான் இருக்குதா முக்கிய பதவி? எல்லா பதவியும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இருக்கும். அது கட்சி இல்ல, கார்பரேட் கம்பெனி. கம்பெனி ஆகி போச்சு. கட்சி போய் திமுக கம்பெனி ஆகிவிட்டது. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார். கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டு தான் ஊடூடா போய் கதவை தட்டி ஓர் அணியில் தமிழ்நாடும். இந்திய வரலாறுல இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது வீடு வீடா கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க கட்சியில சேர்ந்துக்குன்னு கேட்டது உண்டா? திமுக நிலைமை வந்துடுதுல்ல, அப்படிப்பட்ட நிலைமை வந்துடுதுல்ல. உறுப்பினர் சேர்ப்பதற்கே பிச்சை எடுக்கிறீங்க. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? ஆக 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்ன இரட்டை சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற்று அதோட கொடுப்பா. இன்றைக்கு இந்த பகுதியிலே சிறப்பாக செயல்பட்ட கழக நிர்வாகிகள் ஆரம்பிச்சாக டிக் பண்ணுங்க. திரு கஸ்பா ஆர் மூர்த்தி அவர்களே, திரு காடை ஜி மூர்த்தி அவர்களே, திரு JKN Palani அவர்களே, திரு புகழூர் டி பிரபாகரன் அவர்களே, திரு எல் சீனிவாசன் அவர்களே, திரு டி சிவா அவர்களே, திரு வீர் ரித்தீஷ் அவர்களே, திரு முத்து சுப்பிரமணியம் அவர்களே, திரு ஆர் கோவிந்தசாமி அவர்களே, திரு எஸ் ஐ அன்வர்ராஜ் பாஷா அவர்களே, திரு சவுந்தரராஜன் அவர்களே, திரு we Venkatraman அவர்களே, திரு பாடகர் பி குமார் அவர்களே, திரு we Venkatesan அவர்களே, திரு மீ பூங்குடி மூர்த்தி அவர்களே, திரு அருண்முரளி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு மோகனாதன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் திரு தசரதன் அவர்களே, வேலூர் மாவட்ட தலைவர் திரு அருணோதயம் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நீதி கட்சி RP Senthilkumar அவர்களே, வருகின்ற அனைவருக்கும் நன்றி. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.